Vijay வல்லவர் தான். ஆனால் உங்களுக்கு வந்து ஆபரேஷன் டீம்ல வல்லவர்கள் வேணுமா இல்லையா?
அப்ப இந்த மரணத்துக்கு பொறுப்பேற்பது Vijay கட்சியோட தலைவர் விஜயா, பொதுச் செயலாளர் புஷி ஆனந்தா அல்லது துணை பொதுச் செயலாளர் நிர்மல் குமாரா, ஆதவ் அர்ஜுனாவா, யார் பொறுப்பு?
இல்லை, Vijay இப்போ Vijay தவெகவை பொறுத்தவரை அவருடைய டீமை வந்து இப்போ இனிமேல் வந்து எல்லா பரப்புரைக்கும் அவர் தமிழ்நாடு முழுவதும் வாழ்க்கையை வந்து இது உங்களுக்காக என்ன நண்பா நண்பி தோழா தோழிகளே பொதுமக்களே நண்பர்களே சிறுவர்களே I love யூன்னு சொல்கிறாரு.
அப்ப இதெல்லாம் வெறும் வெற்று வார்த்தைகள் தானா?
இல்லை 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 இல்லை, let me talk. எப்படின்னா இப்படியெல்லாம் வந்து இப்போ கடந்த 3 வாரங்களுக்கு முன்பு கூட வந்து நம்ம வந்து அரசியலில் இப்படி வந்துட்டோமே, அது நம்ம வந்து அரசியலில் மக்கள் ஏற்றுக்கொள்வார்களான்னு நான் நினச்சேன். ஆனால் இத்தனை பேர் என்னை பார்க்க வரீங்க, இவ்வளோ பேர் அன்பு செலுத்துறீங்கிற போது உங்களுக்காக நான் வந்து நின்ற வேண்டியதுதான், என்னங்க இதில் பயணம் பண்ணிட வேண்டியதான்னு என்னை வந்து ஏன்னா முடிவு பண்ணுற.
பேசி முடிக்கிறாரு.
ஆமாம், அப்போ தான் அப்படிங்கிறத அங்கே தான் சொல்கிறார்.
அப்பதான் பேசி முடிக்கிறாரு, சொல்றாரு.
அப்போ உங்களுக்காக நாங்கள் அர்ப்பணிக்கிறேன், என்னை அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு அவர் முன் வந்துட்டார். ஆனால் அவர் அர்ப்பணிக்கிறவரை வந்து இந்த இவ்வளோ பெரிய தமிழ்நாட்டு அரசியலில் இது வரைக்கும் மாபெரும் ஜாமம் பெருந்தலைவர் காமராஜர், பேரறிஞர் அண்ணா, என்னங்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், என்னங்க இப்போ பெண் சிங்கம் ஜெயலலிதா போன்றவர்கள்லாம் வந்து கடந்து வந்த பாதையில் திரு Mk stalin அவர்கள் கூட 3 தலைமுறை அரசியல்வாதிகளை பார்த்து வளர்ந்து வந்ததுனால போதிய அனுபவம் இருந்ததுனால ராத்திரி 1 மணிக்கு ஃப்ளைட் ஏறி 2 மணிக்கு Karur போய் சேர்ந்தார். இதெல்லாம் வந்து அரசியல் முதிர்ச்சியின் அடிப்படையில் வர்றது. ஆனால் இந்த Vijay இருக்கிற டீம் வந்து அட்வான்ஸு லைசன்ஸ் செக்யூரிட்டி அப்படின்னா என்ன?
ஆனா Vijay ஏன் இறந்தவங்களை போய் ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கல?
ஒரு கூட்ட பரப்புரைக்கு போகும்போது அரசு எவ்வளவு முன்னெடுக்கிறதோ இல்லையோ, கட்சியின் சார்பாக இவ்வளோ வேலைகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து ஸ்டடி பண்ணுறதுக்கான,
1 லட்சம் பேருக்கு வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுத்துருக்கணும், 1 லட்சம் பேருக்கு பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொடுத்துருக்கணும்.
ஆமாம், அத்தனை பேருக்கு உணவு இல்லை, உணவு.
நீ வெறும் 10,000 பேர் மட்டும் தான் போலீஸ்ல கணக்கு கொடுத்துருக்கணும். அப்ப நீ வெறும் 10,000 வாட்டர் பாட்டில் தான் வாங்குனியா? சரி, 10,000 வாட்டர் பாட்டில் வாங்குனியா, அது 10,000 பேருக்கும் கொடுத்தியாங்கிற கேள்வி இருக்குல்ல.